அல்லேலூயா பாபுட்ட அறநிலையத்துறையை கொடுத்தா இந்த அநியாயம் நடக்கும், இதுக்கு மேலே நடக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
மசால் பொடியே இல்லாம வெறும் பருப்பை வேக வச்சு உப்பை போட்டு வச்சிருக்காங்க.
சரி, அரிசி நல்ல அரிசியா இல்லையா?
அரிசி தானே ஒரு அந்த அரிசி எங்களுக்கு தெரியும்ல, அது ஒன்னோட ஒண்ணு நல்ல அரிசியா இருக்கும். அந்த அரிசி வேற, உங்க ஊடால பொங்குதெல்லாம் வேற ரேஷன். உங்களுக்கு பிடிச்சாலும் பத்தாலும் வருதுன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு அந்த பன்னிரெண்டு மணி கிடையாது. நான் இதுல இப்படி நடக்கும். அவங்களுக்கு பிடிச்சாலும் முதல் வரிசையில உட்கார வச்சுட்டு இவ்வளவு எல்லாம் இவ்வளவு திறந்து விடுவாங்க. ரெண்டு வருஷமா இதே கூத்து தான். அந்தோணிசாமி அவர் இந்த கட்சியில இருக்கார்ல.
பாவம்டா அந்த பாட்டி, அவங்க பசியோட விளையாடாதீங்க. இப்படி கோயிலில் போடுற அன்னதானத்திலே ஆட்டையை போட்டு அலையிறீங்களே, நீங்களாம் அழிஞ்சுதே போவீங்க. அது சரி, அந்த பாட்டி வீடியோவில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் முன்னாடி அனுப்பிடுவாங்க, அப்புறம் தான் எங்களை வந்து சாப்பிடவே அனுமதிப்பாங்க அப்படின்னு. உங்கள் திமுக உடன்பிறப்புக்கு உழைச்சி சாப்பிட்ற பழக்கமே கிடையாதா? அது எப்படி இருக்கும்? அது திமுக ஜீன்லே கிடையாது. இன்னொன்று என்னன்னா, அந்தோணி சாமிக்கு இந்துக்கள் ஆலயத்துக்கு என்னடா சம்மந்தம்? கிறிஸ்தவன் எதுக்குடா ஆலயத்துக்குள்ள அனுமதிக்கிற? என்னமோ கோயிலில் போடுற அன்னதானத்தை முழு செலவையும் அரசாங்கமே ஏற்றுக்கிட்டு இருக்க மாதிரி இப்படி அட்டூழியம் பண்ணுறீங்களே, அதுக்கும் எங்கிட்ட தானே வசூல் பண்ணுறீங்க. அன்னதானம் போடுறோம் அன்னதானம் போடுறோம்னு அதையாவது ஒழுங்காக போட்டு தொலைய வேண்டியதானே. இந்துக்கள் கோயிலிருந்து வர்ற வருமானத்தை எடுத்து இஸ்லாமியனுக்கு நோம்பு கஞ்சி தயாரிக்க அரிசி கொடுக்குற, கிறிஸ்தவனுக்கு புனித பயணம் மேற்கொள்ள காசு கொடுக்குற, எங்களுக்கு மட்டும் இந்த புழுத்த சோறை போடுற, நீலாம் புழு முச்சு தான்டா சாவ.